Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். அம்பானிக்காகவும் அதானிக்காகவும் தான் பிரதமர் மோடி அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கார், பாமர மக்களுக்காக அல்ல என்று raghul gandhi அவர்கள் ஒரு விமர்சனமானது முன் வச்சிருக்காங்க. இந்த விமர்சனத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
raghul gandhi சொல்கிறது கரெக்டு தான். அவர் வந்து அரசியல் இதில் வந்து பார்க்கும்போது எல்லாரும் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க, ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தணும். அந்த மாற்றத்தை கொண்டு வரணும்னா இவங்க வெளியே போனால் தான் அவங்க கொண்டு வந்து புதிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதுதான் இன்னைக்கு உள்ள சிறப்பான அம்சங்கிறது என்னுடைய கருத்து. அப்புறம் அதாவது அவங்கள காப்பாற்ற, பண முதலாளிகளை காப்பாற்றுறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு அவர் மீண்டும் வர்றதுக்கு எதிர்பார்க்குறாரு. இது அத்தானிலாம் எத்தனாவது இடத்துல இருந்தவர் இப்போ நம்பர் மூணாவதுல வந்திருக்காருன்னா யார் காப்பாற்றி விட்டா? இவர் தான்.
அதானிக்கும் தான் ஆதரவு. அது ஜென்ரேஷன் வந்து அவங்களோட இதை தான் பார்க்குறாங்களே அவங்க ஸ்டேட்டு வரைக்கும் தான் பார்க்குறாங்க. மொத்த இந்தியாவுக்காக ஒரு இது பண்ணுறது கிடையாது. தமிழ்நாடு.
அம்பானிக்கும் அதானிக்கும் தான் அவர் வந்து ராமராக பிறந்திருக்கிறாரு அப்படிங்கிறது உண்மை தானே. raghul gandhi பேசுகிறாரு அப்படின்னா அது உண்மை. அது பொய் பிரச்சாரம் பொய் இல்லை, உண்மையானது. அவர் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து அம்பானியும் அதானியும் அந்த குழுமத்தை யாரையுமே அவர் விடுறதில்லை, தன்னுடைய சகாக்களாக தான் வச்சுக்கிட்டு இருக்கிறார். சொல்ல போனால் வேற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க அவருக்கு, அதுலேயும் சில பங்குகள்லாம் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது போக போக தான் தெரியும். இந்த வார்த்தைகள்லாம் இது வந்துடக்கூடாது, bjp மேலே விசாரணைங்கிறத வந்துடக்கூடாதுங்கிறதுனால தான் அவர் வந்து ரொம்ப வரிஞ்சு கட்டிட்டு மக்கள் மத்தியில் நிறைய பொய் சொல்கிறார்.
அந்த அந்த பாயிண்ட் வந்து அம்பானியும் மோடியும் காப்பாற்றுறதுக்கோசரம் தான் அவர் இருக்கார், போதுங்களா? பாமர மக்களுக்கோசரம் காப்பாற்றுறதுக்கு இல்லை. இவங்க இவங்களோட இதுக்கு பயன்படுத்திக்கிறாங்க, அதை மக்களை வச்சு யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஆரம்பத்துலேருந்து அதானே பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இப்போ என்ன காப்பாற்றுறது? அதாவது அதானியோட கதை உங்களுக்கு தெரியாதுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி அவருடைய மொத்த சொத்து மதிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. நாற்பத்தஞ்சாயிரம் கோடி கடனில் இருந்தார். எவ்வளோ இருந்தார்? நாற்பத்தஞ்சாயிரம் கோடி கடனில் இருந்தார். அவர் வந்ததுக்கப்புறம் அவருடைய அவருடைய பொசிஷன் பொலிட்டிக்கலேஷன் என்ன தெரியுமா? குறைந்தபட்சம் ஒரு ஏழரை லட்சம் எட்டு லட்சம் கோடி. அதை கூட இந்தியன்ஸ் பேருக்கு வந்து தான் கொஞ்சம் கேலி பண்ணிட்டாங்க அவரை. அதுதாங்க பொதுவாக என்னென்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் மூணு விஷயம் தான் தெளிவாக சொல்கிறாங்க. டாட்டாவுக்கு வந்து ஏர்லைன்ஸை கொடுத்துட்டாங்க, அம்பானிக்கு வந்துக்கிட்டு இந்த கப்பல் துறையெல்லாம் கொடுத்துட்டாங்க, ஆ அதானிக்கு வந்து கப்பல் துறை இதெல்லாம் சம்மந்தப்பட்டது கொடுத்துட்டாங்க. அதானிக்கு வந்துக்கிட்டு அந்த இது அந்த இது சொல்கிறாங்க பார்த்தீங்களா சேட்டலைட்டு, அதெல்லாம் அம்பானிக்கு. இவங்க மூணு பேர் சிறப்பாக பண்ணியிருக்கிறார், அவள் தான். அதை இது இது விட்டுட்டு இருக்கிறாங்க. யார இந்தியன் ஏர்லைன்ஸ் ஒப்படைச்சாங்க பாருங்கள். உலகத்துலேயே நாலே நாட்டில் தாங்க ஏர்லைன்ஸ் இல்லை, அதில் இந்தியா ஒன்றுங்க. மொத்தம் நூற்றி எழுபத்தஞ்சு நாடு ஐநா சபையினால் அங்கீகரிக்கப்பட்டது. அதில் நாலு நாட்டுக்கு தான் ஏர்லைன்ஸ் இல்லை, அதில் இந்தியாவில் ஒன்று. எவ்வளோ சிங்கம் நமக்கு அது. அந்த சிங்கமான நாட்டில் வந்து தேவதூதரெல்லாம் உட்காந்துருக்கிறாரு. நம்ம என்ன பண்ணுறது?
ஒரு மாநிலத்திற்கு ஒரு மாநிலம் பிரச்சனை என்று சொன்னால் கூட அது ஒரு மத்திய அரசு உடனடியாக அது ஒரு பேசி தீர்த்திருக்கணும். அந்த பிரச்சனைகள்லாம் தீ தீர்க்காமல் அதை அதிகமாக வளர விட்டு கொண்டிருக்கிறார் ஒழிய எதையுமே இல்லை. பிரித்தாளும் சூழ்ச்சியை அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு முறை இப்போ கூட இங்கேருந்து உத்தரப்பிரதேசத்தில் போய் சொல்கிறார், தமிழர்கள் உங்களை கொச்சப்படுத்துகிறார்கள், இங்கே இருக்கிற இளைஞர்கள்லாம் இங்கே இங்கே இருக்கிற இளைஞர்கள்லாம் நீங்கள் தமிழக தென் மாநிலங்களுக்கு வேலைக்கு செல்வதனால்தான் தமிழர்களை உத்த உத்தரப்பிரதேச இளைஞர்களை தமிழ்நாட்டு மா தமிழ்நாட்டுடைய தலைவர்கள் கேவலமாக பேசுகிறான். நீ வேலை கொடுத்துருந்தா ஏன் அவன் தமிழ்நாட்டுக்கு வர்றான்? நீ வேலை கொடுக்குறதுனால ஒன்றுமே வேலை அந்த உருவாக்காதனால தான் தமிழ்நாட்டில் வேலை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு தமிழகத்தை தேடி வருகிறார்கள் இந்தி மாணவர்கள். ஒரிசாவில் போய் தமிழ்நாட்டினுடைய மானத்தை எடுக்கிறீர்கள். தமிழ்நாட்டினுடைய அங்களுடைய ஒரிசா கோயிலில் உள்ள அந்த பொக்கிஷத்தினுடைய சாவி தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டது, தமிழர்கள் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள் என்று ஒரு தமிழரை சொன்னாலும் ஒன்று தான், ஏழு கோடி தமிழர்களை சொன்னாலும் ஒன்று தான். தமிழர்கள் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள் என்று சொன்னால் எந்த விதத்தில் நியாயம்? எல்லா இடத்துலையும் இன்னொரு ஐம்பது ஐம்பது அறுபது தொகுதி தான் பாக்கி இருக்குது. ஆனால் அவர் பேசுகிறது அத்தனையும் பொய்யும் புரட்டும் பித்தலாட்டம் பேசிக்கிட்டு இருக்காரு ஒழிய நாட்டு மக்களை ஒரு இந்த வருஷத்தில் இத்தனை வருஷத்தில் நாங்கள் இவ்வளோ செஞ்சுருக்கிறோம், இன்னமும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால் நான் இன்னும் நல்ல திட்டங்களை செய்வேன் என்று சொல்லி ஒரு வாக்கு கேட்கவில்லை.
அவங்கள காப்பாற்றுறது தான் இருக்கார். ஒன்லி ஃபார் நல்ல பணக்காரங்களுக்கு தான் அவர் சப்போர்ட் பண்ணுறாரு. நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு அவர் ஒன்றும் பண்ணுற மாதிரி ஒன்றும் தெரில.
அம்பானியை தான் கா தான் காப்பாற்றுறதுக்கு தான் இந்திய பிரதமர் இவ்வளோ பாடுபட்டு கொண்டிருக்கார் தான் தெரியுது. காரணம் கேட்டால் அந்த நாட்டில் உள்ள இருக்கிற முக்கிய துறைமுகங்களெல்லாம் அவருக்கு விற்றுட்டார், சில கம்பெனிகள் எல்லாம் அவருக்கு விற்றுட்டார். அதானிக்கும் அம்பானிக்கும் பெட்ரோல் விலை பெட்ரோல் எடுக்கிறது, கச்சா எண்ணெய்களை பிரித்து எடுக்கிற கம்பெனிகள் எல்லாம் அதானிக்கு தான் கொடுத்துருக்காரு. எல்லா விதத்தையும் கொடுத்துட்டு அதானிக்கும் அம்பானிக்குமாகத்தான் அவர் இந்தியாவில் பத்தாண்டு காலம் ஆட்சி செய்திருக்கார் ஒழிய நாட்டுக்காகவோ நாட்டு மக்களுக்காகவோ ஒரு ஆட்சி செய்ததாக இல்லை. அப்படி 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 நாட்டு மக்களுக்காக ஒரு ஆட்சி செய்திருப்பாரானால் விலைவாசிகளை குறைச்சிருக்கணுமில்ல, வேலையில்லா திண்டாட்டங்களை போக்கியிருக்கணும்.
இப்போது பிஸ்னஸ் டேக், அவன் அவன் பிஸ்னஸை வச்சு அரசியல் பண்ணின்னு இருக்கிறாங்க. ஆகையினால அன்றைக்கி இருந்த அரசியல் வேறு, இன்றைக்கி இருந்த அரசியல் வேறு. இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் ரீதியாக அரசியல் பண்ணுகிறாங்க. இப்போ எல்லாம் மோடி எதிர்பார்க்குதுன்னா அவன் அவன் நல்லா சம்பாதிக்கிறான், சம்பாதிக்கிறவங்களாம் என்ன பண்ணுறான், மோடி வேணுன்றான்.
ஆமாம், அப்போ பதம் பண முதலீடுலேயே தெரிஞ்சு போச்சு. அவர் யாரையும் கவனிக்கலைங்கிறது. இப்போ புதுசாக வந்து கவனிச்சிட போகிறாரு, கவனிக்க மாட்டார். பாமர மக்கள் என்றைக்கும் இதே நிலையில தான் இருப்பாங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்குடைய காலம் நல்ல மாதிரில இருக்கும்.
அம்பானிக்கும் அதானிக்கு தான் செய்கிறார். இப்போ ஏர்போர்ட் போக போகுது, சென்னை விமான நிலையம்ங்கிறது தார வாக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க, போயிரும் போகுது. ஏற்கனவே நிறைய இடங்கள்லாம் வந்து அவர் குத்தகைக்கு எடுத்ததெல்லாம் வந்து இப்போ சொந்தமாக்குறதுக்கு தான் அது அவங்களுடைய முயற்சி நடந்துக்கிட்டு இருக்குது. சென்னை விமான நிலையம் உலகத்திலே ஏழாவது இடம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதுவும் போயிரும் இப்போ. அப்போ அந்த குழுமம் பூரா ambani, adani, டாட்டா, பிர்லா, கோயங்கா இப்படி சொல்லக்கூடிய அந்த முதலாளிகளுடைய வரிசையில் தான் வந்து அவருடைய பணிகள்லாம் இருக்குது, மக்கள் பணிகள்லாம் இல்லை. மக்களுக்கு சொன்ன வாக்குறுதிகள் அது இதெல்லாம் அதெல்லாம் போயிடுச்சு, எங்கே தூக்கி போட்டாங்க.
பாமர மக்களுக்கோசரம் யாரும் பண்ணுறதில்ல சார். எல்லாமே பிஸ்னஸ் டைப்பில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து சும்மா எதாவது கடவுள் பேரை சொல்லிக்கிறது, எது வேணாலும் செஞ்சுக்குவாங்க. இது உண்மைன்னு நான் சொல்ல மாட்டேன்.
என்ன சொல்லியிருக்காரு? நான் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன். பத்து வருஷத்தில் அவர் என்ன பண்ணியிருக்கணும்? பைத்திரெண்டு இருபது கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும். ஆனால் உண்மையிலே கணக்கு பார்த்தா ஒரு இருபது லட்சம் பேருக்கு கூட ஒரு வேலை கொடுத்துருப்பாரான்னு சந்தேகமாக தான் இருக்கிறது. வேலை இல்லை. அப்படி வேலை கொடுக்காம இருக்கிறதுனால தான் எந்த விதமான நல்ல திட்டங்களையும் இந்த நாட்டுக்காக அவர் செலவில்லை. அவ்வளவும் அவர் பொய் பேசிக்கிட்டே இருக்கார். பொய் பேசுவதும் மக்களை பிரித்தாள்வது சூழ்ச்சியிலே செய்து கொண்டிருப்பதனால் அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் தான் இந்திய பிரதமர் பாடுபடுகிறார் ஒழிய நாட்டு மக்களுக்காக அவர் பாடுபடுவதாக தெரியவில்லை. நாட்டு மக்களுக்காக ஒரு பாடுபட்டிருப்பானால் நாட்டு மக்களுடைய சுய அவருடைய துக்கங்களில் நல்லது கெட்டதுகளில் அவர் கலந்துக்கிட்டு இருக்கணும், நல்லது செஞ்சுருக்கணும்.
ஏதாவது யோசனை பண்ணிருக்காரா சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏதாவது ஒன்று யோசனை பண்ணியிருக்காரா? ஒன்றுமே பண்ணலையே. பண்ண மாதிரி கூட தெரியல, இனிமேல் கூட பண்ண மாட்டார். ஸோ இல்லை, அவருடைய வாக்குறுதி என்னங்க? ரெண்டு கோடி பேர் வருஷத்துக்கு கொடுக்குறோம் சொல்லி தானே ஆட்சி கொஞ்சம் சொன்னதை வந்தார். எத்தனை லட்சம் பேர் கொடுத்துருக்காரு? கிடையாது. அப்புறம் அவங்க அவங்க கொடுக்கறதுக்கு வீரத்துக்கு இங்கே அரசாங்கம் ப்ரைவேட்டு கொடுக்கறதுக்கு நீ நீ என்ன நீ வந்து அவங்க கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணிக்கலாமே. எங்க நீ adani கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணிக்கலாமே. இந்திய பிரதமர் இருக்க வேண்டியது இல்லையே. adani கம்பெனியில் சிஇஓவாக இருந்துக்கலாமே, ambani கம்பெனியில் சிஇஓவாக இருந்துக்கலாமே. இங்கே என்ன வேலை இருக்கா உங்களுக்கு? என்ன வேலை இருக்கா? இல்லையே. அப்புறம் என்ன தெரிஞ்சுக்கலாம் நம்ம. அதான் எதனா பண்ணிட்டாருன்னா.
raghul gandhi sir சொன்னது வந்து வரவேற்கிறேன்.
வரவேற்கிறேன். raghul gandhi கருத்தை வரவேற்கிறேன்.
raghul gandhi சொல்கிறாரு அப்படின்னா அவர் ஒரு பெரிய தலைவருமா. அவர் இன்னைக்கு மக்கள் மத்தியில் எக்ஸ்போஸ் பண்ணி நல்லா அவர் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, எடுபடுது. மக்கள் மத்தியில் போயிட்டு உண்மையை பேசுகிறாரு. அது இவரால் தாக்கு பிடிக்கல, இவர் இருந்து பேச முடியல அவரால். அவரால் கமெண்ட் அவங்க அதனால் அவருக்கு அதை சொல்ல முடியல. மேடைக்கு வான்னு விவாதம் பண்ணா கூப்பிடுறாரு, வா நேருக்கு நேர் பேசலாம், விவாத மேடைக்கு வா அப்படின்னா வரமாட்டேன்றாரு. எப்படி வருவார் அவர்? வரமாட்டார். நிறைய தவறுகள் நிறைய இருக்கு. இன்னைக்கு அவர் இந்தியா கூட்டணி என்பது ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா பழசுகளை எல்லாம் கிளறுவாங்க. ரபேலெல்லாம் ஒரு மாட்டுவார், தப்ப முடியாது. அது ரபேல் விமானத்துலலாம் வந்து ஊழல் தானங்க, அது மக்களுடைய சொத்து தானே, அது முடங்கி கிடக்குது. அதெல்லாம் தட்டுவாங்க. நிறைய தட்டும் போதே அதெல்லாம் பெரிய பிரச்சனை ஆகும். நிறைய பொய் சொல்கிறாரு. அவருடைய கருத்து என்பதெல்லாம் எடுபடாது. அவர் ராமனா நான் பிறந்திருக்கிறேன், லட்சுமணா பிறந்திருக்கிறேன், நான் அல்லாவை பிறந்தேன், நான் இயேசுவா பிறந்தேன் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் போயிட்டு அவர் என்ன சொன்னாலும் சரி மக்கள் வந்து நம்பிக்கை நம்ப மாட்டாங்க. நம்பிக்கைக்கு உரியவராக அவர் நடக்க முடியாது.
raghul gandhi வெளிப்படையாக பேசியிருக்காரு, பொதுவாக பேசியிருக்காரு. புத்தம் பொது அவர் இன்னும் நிறைய பேசணும். பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாரு, பத்திரிகையாளர் சந்திப்பில் இதை போர் நிப்பாட்டிக்கிறார் அவர். என்ன தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்தில் எந்த விதமான சலசலப்பு, நம்ம தனி நபர் நம்ம எதை வேணால் பேசலாம். ஒரு பொலிட்டிக்கல் இருக்கும்போது பேசக்கூடாது. அது தேர்தல் நடக்கும்போது குறிப்பாக பேசக்கூடாது. என்ன முடிய போகிற ஸ்டேஜில் இருக்கிற எது தேவையில்லாம பேசிக்கிட்டு. ஆனால் raghul gandhi சொன்னது உத்தரவாதம் இருந்தால் மகளிருக்கு வந்து ஒரு லட்சம் கொடுக்குறேன், எல்லாம் இந்த இவங்களுக்கெல்லாம் வந்துக்கிட்டு அந்த ஜிஎஸ்டி மூலயமா லட்சக்கணக்கான கோடி ரூபாய் அடிச்சிருக்காங்க. அது மூலியமாக நான் பண்ணணும்னு சொல்லிருக்கிறேன். அது வந்து சிறப்பாக நடக்கட்டும், எக்ஸிக்யூட் பண்ணுவோம், நம்ம அதை பார்ப்போம்.
இது வந்து ஒரு மக்கள்கிட்ட வந்து ஆதரவு கேட்கறதுக்கோசரம் அவங்க என்ன வேணாலும் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு வந்துட்ட பிறகு வேறு மாதிரி கூட பேசலாம். எதையும் இதுக்கு முன்னாடி செய் வரும்போதும் சொல்லி தான் வந்தார். இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுருக்காரு சொல்லுங்கள்? ஒன்றும் கிடையாது. அவங்க தான் ஒன்லி பிஸ்னஸ், பிஸ்னஸ் தான், கம்ப்ளீட் பிஸ்னஸ். அவர் வந்து ஜென்ரலாக இதுக்கு முன்னாடி இருக்கும்போது ஒரு மக்களுக்கு எல்லாமே கொஞ்சம் சேவை பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க? சொன்னது இது வரைக்கும் எதாவது செஞ்சுருக்காங்களா? ஒன்று சொல்ல சொல்லுங்கள்.